அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு நல்ல செயல்களும் தீய செயல்களும். நம்பிக்கை கொண்டோரே, மது, சூதாட்டம், பலிபீடங்கள், குறி கேட்பதற்கான அம்புகள் ஆகியவை அருவருப்பானதும் சைத்தானின் நடவடிக்கையுமாகும். எனவே இதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள், வெற்றி பெறுவீர்கள். மது மற்றும் சூதாட்டம் மூலம் உங்களுக்கிடையே பகைமையும் வெறுப்பையும் ஏற்படுத்தவும், அல்லாஹ்வின் நினைவை விட்டும் தொழுகையை விட்டும் உங்களை தடுக்கவுமே ஷைத்தான் விரும்புகிறான். எனவே விலகிக் கொள்ள மாட்டீர்களா? அல் குர்ஆன் அத்தியாயம் ஐந்து வசனம் தொண்ணூறு. மதுவால் நமக்கு குறைவான நன்மைகள் இருந்தாலும் அதிகமான தீமைகள் ஏற்படும். மது மற்றும் சூதாட்டம் பற்றி முஹம்மதே உம்மிடம் கேட்கின்றனர். அவ்விரண்டிலும் பெரும் கேடும் மக்களுக்கு சில பயன்களும் உள்ளன. அவ்விரண்டின் பயனை விட கேடு இவ்வுலகிலும் மறுமையிலும் மிக பெரியது என கூறுவீராக. அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூத்தி பத்தொன்பது. மதுவால் ஏற்படும் தீமைகள். அறிவியல் ரீதியாக மதுவினால் ஏற்படும் பல தீமைகள் தீமைகளை மருத்துவர்கள் பட்டியலிட்டு கூறியுள்ளார்கள். நரம்புகள் தளர்ந்து போகும், ஆண்மை குறைவு ஏற்படும், குடல் பாதிப்பு, பசியின்மை, கல்லீரல் மண்ணீரல் பாதிப்பு, மலச்சிக்கல், சிறுநீர் பாதிப்பு, உடலில் கெட்ட நீர் தங்குதல், இவை அனைத்தும் மதுவினால் ஏற்படும் தீமைகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.